வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga என்ற யூடியூப் சேனலிலே இன்றைய பதிவானது துலா ஸ்நானம், துலா விஷுப் புண்யகாலம் தர்ப்பணம் செய்ய வேண்டும் என்பதை பற்றிய முழு விளக்கம்தான் இந்த வீடியோ பதிவு. ஆகவே அனைவருக்கும் இனிய துலா ஸ்நானம், துலா விஷுப் புண்யகாலம் நல்வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து துலா ஸ்நானம் அன்றைய தினம், துலா விஷுப் புண்யகாலம் அன்றைய தினத்தில் அதன் பிரகாரம் கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். ஸ்ரீராமஜெயம். துலா விஷுப் புண்யகால தர்ப்பணம் என்று செய்ய வேண்டும் என்பதை பற்றிய முழு விளக்கம்தான் இன்றைய வீடியோ பதிவு. விஸ்வாவசு தமிழ் வருஷம் ஐப்பசி மாதம் ஒன்று ஏழு ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள் பதினெட்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து துலா விஷுப் புண்யகாலம் அன்றைய தினம்தான் துலா மாதம் ஆரம்பம். இந்த துலா விஷுப் புண்யகால தர்ப்பணம் என்றைக்கு செய்ய வேண்டும் அப்படின்றத பற்றி தான் முழு விளக்கம் இது. ஐப்பசி மாதம் ஒன்றாம் நாள் பதினெட்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை என்று தான் நாம் அனைவரும் அதிகாலை நான்கு மணிக்கு துலாஸ்நானம் செய்துவிட்டு தகப்பனார் இல்லாதவர்கள் தங்களது பித்ருக்களுக்கு, முன்னோர்களுக்கு தங்களது சம்பிரதாயப்படி நெற்றியிலே விபூதி, கோபிச்சந்தனம், ஸ்ரீசூர்ணம், திருமண் ஆகியவற்றை இட்டுக்கொண்டு எள்ளுடன் அக்ஷதை சேர்த்து பித்ருக்களுக்கு தர்ப்பணம் செய்ய வேண்டும்.
ஏன் அப்படின்னா இந்த நாளானது புண்ணியகாலம் நாளாக இருக்கின்றது. அப்படி இருப்பதினால் நெற்றியில் இட்டுக்கொண்டு தான் தர்ப்பணம் செய்ய வேண்டும். அதேபோல் எள்ளுடன் அக்ஷதையை சேர்த்துதான் தர்ப்பணம் செய்ய வேண்டும் என்று வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. இந்த பிரபஞ்சம் முழுவதும் பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த பிராமண க்ஷத்திரிய வைசிய சூத்ர அனைத்து வர்ணக்காரர்களுக்கும் அவர்கள் அனைவருமே தாயார் தகப்பனார் இல்லாதவர்கள் மட்டும் தங்களது பித்திருக்களுக்கு மேலே குறிப்பிட்டுள்ளபடி அதன் பிரகாரம் தங்களது பித்திருக்கள் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்து அவர்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியும் பெற்று தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருக்க வேண்டுமாய் சத்சந்தான பாக்கியத்துடனும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் அனைவரையும் அடியேன் கேட் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். இந்த துலா ஸ்நானம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து என்று நமது சேனலிலே பதிவிடப்பட்டுள்ளோம். அந்த வீடியோ பிரகாரம் அந்த வீடியோவை பாருங்கள். இரண்டாவதாக துலா விஷுப் புண்யகாலம் அன்றைய தினத்தில் நாம் அனைவரும் என்ன செய்ய வேண்டும் என்பதையும் மிக மிக விளக்கமாக வீடியோ பதிவானது பதிவிட்டுள்ளோம். அந்த வீடியோவையும் பார்த்து அதன் இந்த வீடியோவையும் ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் துலா விஷுப் புண்யகாலம் துலா ஸ்நானம் தினத்தன்று கடைபிடித்துக் கொள்ளுமாறு தாங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். வாழ்க வளமுடன் நலமுடன். இனிய ஆசீர்வாதங்கள். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து ததாஸ்து. எல்லோரும் க்ஷேமமாக இருங்கோ.